பைபிளில் அநேக நம்பர்கள் இருக்குது, முக்கியத்துவம் படுத்தி பல நம்பர்கள் இருக்குது. உதாரணத்துக்கு 3 அப்படின்ற நம்பர் இருக்குது, 7 இருக்குது, 12 அந்த நம்பர் இருக்குது, 40 இருக்குது. இப்படி இந்த நம்பர்ல பல இடத்துல வருது. ஆனால் ஒரே ஒரு இடத்துல வர 666, 666 இந்த நம்பரை பார்த்த உடனே தான் எல்லாரும் பயப்படுறாங்க. இந்த நம்பர் எப்படி எழுதி வச்சுக்குது, பயப்படுற மாதிரி எழுதி வச்சுக்குது, முத்திரை நெத்திலையும் கையிலையும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சுக்குது அப்படின்னு சொல்லி இது ஒரு அந்தி கிறிஸ்து நம்பரு அப்படின்னு நிறைய பேர் விமர்சனம் பண்ணி பயப்படுறாங்க. இந்த bible பயப்படுவதற்கு எழுதப்படவில்லை. ஒரு மனிதன் இந்த பைபிளை பார்த்து பயப்படுவதற்காக இந்த bible எழுதப்படவில்லை. ஒரு மனிதனுக்கு தேவையான நன்மை செய்யும் நம்பர்கள் தான் இதெல்லாம். 7, 12, 40 நம்முடைய வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த 12 நம்பரு, 40 நம்பரு, இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு கட்டத்திலையும் நடந்து இருக்குது. அதனால தான் அந்த பைபிள் இதெல்லாம் எழுதி வச்சு. ஆனால் இதை பார்த்தாலும் 7, 3, 5, 12 இதை பார்த்தெல்லாம் பயப்பட மாட்டாங்க. 666 இந்த நம்பரை பார்த்தோன்னா எல்லாருக்கும் பயம். ஐயோ அந்தி கிறிஸ்து வருவானாமே, நெத்திலையும் தலையில முத்திரை போடுவாரு, அப்பதான் நமக்கு எல்லா பொருள்லாம் கிடைக்குமாமே, இல்லைன்னா நம்ம பசியெல்லாம் சாவ செத்துருவோமே அப்படின்ற ஒரு பயத்தை, பீதியை இன்னைக்கு இந்த நம்பரால மக்கள் பயந்து இருக்காங்க. இந்த பைபிளை பார்த்து நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா இது மனிதனுக்காக எழுதப்பட்டது. மனிதன் இந்த உலகத்தில் பயப்படாம எதற்கும் அஞ்சாத வாழணும் என்ற ஒரே காரணத்துக்காக தான் இந்த bible எழுதப்பட்டது. அதனால நம்ம எதையும் பார்த்து பயப்படுறதுல இங்க ஒரு அர்த்தமும் கிடையாது. பயப்படாத இருக்கிறதுக்கு தான் தைரியப்படுத்தின மனிதனை, பயப்படும் பயந்த சுபாவம் உள்ள மனிதனை தைரியப்படுத்த தான் இந்த bible எழுதப்பட்டிருக்குது. அதனால இந்த நம்பர்களை பார்த்து நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. யார் என்ன சொன்னாலும், இந்த நம்பர்களுக்கு என்ன விளக்கம் யார் சொன்னாலும் அதை பார்த்து நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த நம்பர்கள் இப்போ 666, 3 6 இருக்குது, 3 666 666 இருக்குது. என்ன இப்போ இந்த ஒவ்வொரு ஆறுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்குது. அந்த அர்த்தம் எதை குறிக்குதுன்னா நம்முடைய வாழ்வியல் சம்பந்தப்பட்டது. இந்த வசனத்தில் உள்ள 666 நம்முடைய வாழ்க்கையில எந்த எந்த இடத்துல எது எதெல்லாம் குறிக்குது அப்படின்றதான் இங்க இந்த நம்பர் சொல்லு வரும் விஷயம். இந்த நம்பரை பார்த்து பயப்படுறதுக்கு இங்க ஒரு விஷயமும் கிடையாது, அவசியமே கிடையாது. பைபிளை பார்த்து பயப்படுறதுக்கு இங்க இதுல ஒண்ணுமே கிடையாது. bible ஒரு இந்த பயந்த சுபாவம் உள்ளவனை தைரியப்படுத்த தான் இந்த bible மனிதனுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது.
இந்த பைபிளை படித்து அதன்படி நம்ம வாழ்ந்தா ஒரு செழிப்பான, நிம்மதியான, பணப்பற்றாக்குறை இல்லாத, ஒரு பசி இல்லாத வாழ்க்கையை நம்ம வாழ முடியும். ஆனா எல்லாரும் இந்த நம்பரை வச்சு பயமுறுத்தி விட்டுறாங்க. அதனால ஒரு வேலையும் செய்யறது கிடையாது. இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் எதை பத்தியுமே சிந்திக்கிறது கிடையாது. எதை பத்தியுமே எல்லளவும் சிந்திக்கிறதே கிடையாது. ஒரு சிறிதளவும் சிந்திக்கிறதே கிடையாது. அந்த பாஸ்டர் என்ன சொல்றாரோ அந்த அதை மட்டும் மைண்ட்ல ஏத்திக்கின்னு இவங்க ஒரு பயந்த வாழ்க்கையை தான் இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் செஞ்சுன்னு இருக்காங்க, வாழ்ந்துன்னு இருக்காங்க. அதனால தான் இன்னைக்கு கிறிஸ்தவர்களுக்கு சொந்த வீடு இல்லை, பேங்க் பேலன்ஸ் இல்லை, இப்படிதான் போயின்னு இருக்கு. ஏன்னா இந்த பாஸ்டர்கள் இவங்களை பயத்திலேயே வச்சிருக்காங்க. 666 அந்த கிறிஸ்து வரப்போறான், அந்த நம்ம வந்து கொடுமைப்படுத்துவான், 3.5 வருஷம் உபத்திரவ காலம், இப்படியெல்லாம் வந்து மக்களை குழப்பி விட்டுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்களை தான் இந்த வேதத்துல எழுதி வச்சுக்குது. அதனால நம்ம இந்த 666 பார்த்து நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.